வெஜ்ஜு சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெஜ்ஜு சால்னாவை இட்லி, தோசை, chapati, பரோட்டா எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். சால்னா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, 3 தக்காளி. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு கசகசாவும் 10 முந்திரியும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பின்னாடி நான் சொல்கிறேன். தாளிப்புக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஜாதிக்காய் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே இந்த எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதங்கட்டும். அதோட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம வெஜ்ஜு சால்னாக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 30 பல் சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு தேங்காய், நம்ம ஊற வச்ச கசகசா முந்திரியை சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா வலு வலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்காங்க. கொஞ்சோண்டு புதினா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது மசாலா சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போது நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்னு. இந்த தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி நல்லா வரணும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி விட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா வெஜ்ஜு சால்னா ரெடிங்க. பாருங்கள், கலரே பார்க்க எப்படி இருக்குன்னு. கடைசியாக ஃப்ளேவருக்காக புதினா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த சால்னாவை இட்லி கூடயோ, தோசை கூடயோ, இல்லை பரோட்டா கூடயோ, chapati கூட எதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.